இடியுடன் கூடிய மழை பெஞ்சது.
இன்பத்தமிழே, இன்பத்தமிழே, இயக்கும் இறையே, இனிமை படைத்தவளே, துன்பப் பொழுதில் துணிவை கொடுத்து துயரை துடைத்தவளே, அன்பாம் நெறியை அமிர்தாம் சுவையை அளிக்கும் அருள்வடிவே, உன்றன் புகழை உலகில் பரப்ப ஒரு நாள் மறப்பேனா? ஒன்றே குலமா ஒருவனே தேவாம் உயர்மிகு நன்மொழியை அன்றே அளித்த அருமை தமிழே அழகொளி புக்காடே, நன்றே புரியவும் நன்மைகள் செய்யவும் நல்லருள் செய்வாயே, என்றும் என் கை எழுதும் எழுத்தில் இருந்து மிளிர்வாயே. முல்லை மலர்தனில் மொய்த்திடும் வண்டன மோகம் கொண்டேனே, கொள்ளை கொடுத்து குலவும் அழகில் கொஞ்சிய நின்றேனே, எல்லை இலதோர் புகழிற்கமழும் எனதுயிர் செந்தமிழே, பிள்ளை புரியும் பிழைகள் களைத்து பெருமையை தந்தருளே, குடிக்க குடிக்க திகட்டா சுவையை கொடுக்கும் குளிர் தமிழே, கவி வடிக்க வடிக்க வளமாய் பெருகி மணக்கும் மலர் தமிழே, தொடுக்க தொடுக்க மனதை மயக்கி சுடரும் உயர் தமிழே, எடுக்க எடுக்க சுரக்கும் இனிய எழில்தமிழ் வாழியவே. பேரன்புடைய பெரியோரே, பெருமை நிறைந்த பெண்டீரே, பாரன்புடைய பாவலரே, பசுமை தமிழின் காவலரே, சீரன்புடைய சான்றோர்கள், சிறப்புமேவும் இளைஞர்கள், தாரன்புடைய என் வணக்கம் தமிழின் திருத்தால் அடிப்பொடியேன். முதல்ல பாடலாம் தான் நினைச்சேன். எல்லாம் அழகா பாடலாம், இந்த விழா சித்திரை விழா இல்லைங்களா, பாடி உங்களை மகிழ்விக்கலாம்னு நினைச்சேன். வினோதினி இந்த மல்லிகைன்னு ஒரு பாட்டு பாடினாங்க பாருங்க, அந்த பாடுற ஆசையே விட்டுட்டேன். இல்ல நான் பாடணும் இல்லைங்களா, நீங்க எல்லாம் இருக்கணுமே. நான் பாட தயாரா தான் இருக்கிறேன், இப்ப கூட பாடுவேன். ஆனா இளைஞர் வந்து ஊருக்கு போடுவாரு, ஓரையாளுக்கு போனா கூட பரவாயில்ல, இந்தியாவுக்கு போயிட்டான்னா. நம்ம தமிழ் புத்தாண்டும் சித்திரையும், இதுல ஒரு சின்ன புத்தாண்டும் சித்திரையும்னு நம்ம இந்த இடத்துல பேசுறதே ஒரு சந்தோஷம் என்ன தெரியுங்களா? சித்திரை பாவை என்னை அழைக்க நான் வந்து பேசுறேன். அந்த சித்திரையில பாரு சித்திரை பாவை இருக்குது. சித்திரை பாவை யாருன்னு தெரியல உங்களுக்கு? இவங்க தான், அக்கா தான் சித்திரை பாவை, மாமா சித்திரை பாவன். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக ஒன்றாக இணைந்தவர்கள். காற்று கூட உள்ள போக முடியாத உள்ள அன்பு இவங்களுக்குள்ள.
சித்திரை புத்தாண்டு இதுல என்ன ஒரு குழப்பம்னா, ஒரு 5 ஆண்டு காலமாக இந்த அரங்கிலே வருகின்ற ஒரு குழப்பம். இப்ப என்னுடைய நோக்கம் இதுதான் புத்தாண்டு என்று சொல்வது என்னுடைய நோக்கம் அல்ல. இதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும் என்னுடைய நோக்கம் அல்ல. சித்திரையா, ஏன்னா இது பெரிய விஷயம்னா தமிழ்நாட்டு அரசுக்கே தெரியாத விஷயம் இது. இன்னும் அரசே ஒரு தெளிந்த முடிவுக்கு வராமல் இருக்குது. சித்திரை புத்தாண்டு இருந்து அரசு தமிழ் புத்தாண்டுக்கு வந்தார்கள். அதாவது தை மாசம், தமிழ் புத்தாண்டு என்ற சொல்ல இங்க கையாள வேணாம், தை மாசத்துக்கு புத்தாண்டு வந்தாங்க. அப்ப அரசு என்ன சொல்லுது? ஆட்சியில சட்டம் செய்தாச்சு தை மாசம் என்று, ஓகே சரியா சரி. ஆனா அதே அரசு தமிழ் புத்தாண்டு சித்திரைக்கு இன்னும் போட்டு விடுமுறை கொடுக்குறாங்க. இப்ப அங்கேயே தமிழகத்திலே இப்ப அது ஒரு பிரச்சனையா இருக்கு. இப்ப அதுல இருந்து இன்னும் கொஞ்சம் போய் தையில இருந்து சித்திரைக்கே திரும்பி வந்துட்டாங்க. அது அடுத்த நிலை. இன்னும் என்னன்னா, சித்திரை தமிழ் புத்தாண்டா தை தமிழ் புத்தாண்டா என்ற ஒரு கேள்வியை இந்த அரங்கிலே 3 ஆண்டுகளாக பேசப்பட்டு வருகின்ற ஒரு செய்தியா இருக்குது. நான் ஒரு 20 வருஷமா பேசினுக்கிறேன், அது வேற விஷயம். நான் ஒரு 20 வருஷமா இதை பத்தி எல்லா மேடைகளிலும் எல்லா ஏடுகளிலும் எழுதி கொண்டிருக்கிறேன், அது வேற செய்தி. இப்போ ஒரு கேள்வி, தமிழர்களுக்கு புத்தாண்டு இருந்ததா? இது ஒரு கேள்வி. இந்த அதான் முதல் ஒரு கேள்வி, எது என்பது? சித்திரை தமிழ் புத்தாண்டா தை தமிழ் புத்தாண்டா என்ற ஒரு கேள்வி இந்த என்னுடைய சிறப்புரையிலே கேட்கப்பட்டிருக்கின்ற ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி, தமிழர்களுக்கு புத்தாண்டு என்று ஒன்று இருந்ததா? இரண்டாவது கேள்வி. மூன்றாவது, இதிலே எதை நாம் கடைபிடிப்பது? இந்த 3 கேள்வி என்னுடைய பேச்சில நான் என்னன்னா, நான் இந்த தலைப்பை குறித்து சான்றோர் பெருமக்களிடத்திலே நேரடியாக கேட்டு தெரிந்து கொண்ட செய்தியை சொல்லுவேன். ஒன்று. இரண்டாவது, நான் இந்த தலைப்பை குறித்து படித்து தெரிந்து கொண்ட செய்திகளை சொல்லுவேன். மூன்றாவது, இந்த தலைப்பை குறித்து நான் என்னுடைய இருக்கின்ற நிலைப்பாட்டை சொல்லுவேன். 3 நிலைப்பாடு. இதை முடிவை நீங்க எடுத்துங்க. சித்திரை புத்தாண்டு என்பது சாதாரண புத்தாண்டு அல்ல. தமிழர்கள் கிட்டத்தட்ட ஒரு சித்திரைன்னு ஒரு சொல்லு வந்தாலே முதல்ல நமக்கு என்ன ஞாபகம் வரும்? நான் சொன்னேன் சித்திரையை பத்தி பேச போறேன் பாருங்க, உங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி அருமையான தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. அருணா செல்வம் நேற்று இரவு 8 மணி போன்ல சொல்றேன் பாருங்க, உங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான தலைப்பு, சித்திரையை பேசினாலும் பொங்கலை பேசுவீங்க, பொங்கலை பேசினாலும் பொங்கலை பேசுவீங்க. ஏங்க கொஞ்சம் நல்லா சொல்லுங்க, இந்த பொங்கல் சித்திரைக்கு எப்படி செய்யறது?
ஏன்னா அவங்க கேட்கறாங்க என்கிட்ட, பொங்கல் சித்திரைக்கு எப்படி செய்யறது, பொங்கலுக்கு பொங்கல் எப்படி செய்யறது, இதை பத்தி நீங்க கொஞ்சம் உரையாற்றணும். ஒரு சின்ன வயசுல நீங்க எடுத்துங்க, சித்திரைன்னா என்ன, நமக்குலாம் ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். என்ன, அம்மா காலையில எழுந்திரிச்சு ஒரு 10 வயசுல அம்மா காலையில எழுந்திரிச்சு தலைக்கு ஊத்தி படைச்சு பொங்கல் நிச்சயமா இருக்கும், பாயாசம் வடை. என்ன கோபாலகிருஷ்ணன் உண்டா இல்லையா? வடை பாயாசம் இதெல்லாம் சித்திரைக்கு நம்ம அப்பா அம்மா ஆயா எல்லாம் செய்து கொடுத்துருப்பாங்க. இப்படி வாங்க, இப்ப இந்த பொங்கலுக்கு வாங்க. நம்ம பொங்கலுக்கு நமக்கு தெரிஞ்சது என்ன, ஒரு 10 வயசுல புது சட்டை, அழகான சட்டை, அன்னைக்கு பொங்கலுக்கு சட்டை எடுத்து கொடுப்பாங்க போட்டுக்கின்னு. முக்கியமா வந்து நெல்லை அன்னைக்கு சாப்பிடணும். அதோட முக்கியமான என்ன செய்தின்னா காசு கொடுப்பாங்க. அது இலங்கை பக்கத்துல இருக்குதாங்க ஐயா. கருநாளுக்கு எங்க பொங்கல் இறுதி நாளா 4ஆம் நாளா கருநாள் காசு கொடுப்பாங்க பெரியவர்கள். காணும் பொங்கல் சின்ன பிள்ளைங்களுக்கு காசு கொடுப்பாங்க. நாங்க அந்த காசு வாங்குறதுக்காக இப்ப என் பொண்ணு என்னன்னா பொங்கலுக்கு முதல் நாளே ரெடியா இருக்கிறா. பொங்கலுக்கு முதல் நாளே என் பொண்ணு, அப்பா காலைல உன்னை காசு கொடுப்பேன்னு, நாளைக்கு லேட் ஆயிடும், நீ வேலைக்கு போயிடுவ, இப்பயே வந்து காசு கொடுன்றான். என்ன காசு தான் நமக்கு அந்த 10 வயசுல காசு வாங்கணும். போற இந்த மோளம் ஒண்ணு செய்து விற்பாங்க, அதெல்லாம் வாங்கி அடிச்சிங்கன்னா அது மோளம் அன்னைக்கே உடச்சிடணும், வாங்கணும் காலையில சாயந்தரம் உடச்சிடணும். இது 10 வயசுல நமக்கு உள்ள ஒரு 15 வயசுல என்ன இந்த ரெண்டு நிகழ்ச்சி என்ன நினைக்கிறீங்க? சித்திரை புத்தாண்டு வந்தா நல்லா சாப்பிடணும், அதுக்கப்புறம் ஒரு கோயிலுக்கு போகணும். சித்திரை புத்தாண்டு நம்முடைய தமிழ் புத்தாண்டு, கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும். ஒரு 15 வயசு மேல நம்முடைய அறிவின் வளர்ச்சி. இப்படி பாருங்க, ஒரு 15 பொங்கலுக்கு என்ன செய்வோம்? நல்ல படம் வந்திருக்கும், போய் பார்க்கணும் இல்லையா? படம் வந்துருக்கு போய் பார்க்கணும். இது இந்த வயசு, இதுல இந்த நிலை. இதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்து ஒரு 25 வயசு வந்த பிறகு இந்த குழப்பம் இப்ப எதுன்ற நிலையில எல்லாமே குழம்பி போயிருக்கிறோம். சித்திரை உங்களுக்கு தமிழனுடைய தொன்று தொட்டு, அதாவது ஒரு எப்ப இந்த புத்தாண்டு வந்ததுன்னே நம்ம சொல்ல முடியாது. இது தமிழனுடையதா இல்லை, அடுத்து அதை பத்தி அடுத்து என்னுடைய இறுதியா நான் சொல்றேன். இந்த சித்திரையினுடைய புத்தாண்டு 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சிலப்பதிகாரத்திலே இந்திர விழா எடுத்த என்ற காதையில சிலப்பதிகாரம் மிக அழகாக சொல்லுது. சித்திரை விழாவில, சித்திரை பௌர்ணமியில இந்திர விழா சிலப்பதிகாரத்தை எடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட சிலப்பதிகார காலம் என்பது இன்றிலிருந்து ஒரு 15,000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலம். தமிழனுடைய பண்பாடு 15,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டு இருக்கின்ற பண்பாடு. தொல்காப்பியம் என்கின்ற இலக்கண நூலை கிமு 1ஆம் நூற்றாண்டிலே தமிழன் எழுதுகிறான் என்றால், தொல்காப்பியம் என்ற இலக்கணத்தை வரையறுத்துகிறான் என்றால், அந்த மொழி குறைந்தபட்சம் 1000, 2000, 5000 ஆண்டுகள் வளர்ந்திருக்க வேண்டும் தொல்காப்பியத்துக்கு முன்பே.
தொல்காப்பியம் 1ஆம் நூற்றாண்டு. அதற்கு முன்பு அந்த தொல்காப்பியம் என்ற ஒரு நூலை செம்மையாக எழுத வேண்டுமானால் அந்த மொழி ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இலக்கிய வளத்தை பெற்றிருக்க வேண்டும். இலக்கியத்தில் இருந்துதான் இலக்கணம். இலக்கணத்தை படைத்து இலக்கியம் படைப்பதல்ல, இலக்கியம் படைத்ததற்காக இலக்கணத்தை எழுதுகிறோம். தொல்காப்பியம் அந்த நூலுக்கு முற்பட்ட காலம் சிலப்பதிகாரம் நூல் என்று ஆய்வாளருடைய கணக்கு இருக்கிறது. சிலப்பதிகாரத்தில் இந்திர விழா சித்திரை மாதத்திலே எடுக்கப்பட்ட விழா காட்டுது. சித்திரை இப்பயும் நம்ம பார்க்கிறோம். மதுரையில அழகர் வந்து அந்த தண்ணியில இறங்கி ஆத்துல இறங்கக்கூடிய விழாவை பார்க்கிறோம்.
ஆற்றுல இறங்குவார், ஆற்றுல இறங்குவார்.
சித்திரைன்னு சொன்ன உடனே எனக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வருவது மதுரகவி ஆழ்வார் தான். மதுரகவி ஆழ்வார் தெரியுமா? ஆழ்வார் தெரியுமாமா? ஆழ்வார் பன்னிருவர் ஆழ்வார், ஆழ்வார்கள் பன்னிருவர். பன்னிருவரில் மதுரகவி ஆழ்வார் சித்திரையில் பிறந்தவர். 2 ஆழ்வார்கள் சித்திரையில் பிறந்தவர்கள். ஒரு ஆழ்வார் ஒரு ஆச்சாரியர். ராமானுஜரும் சித்திரையில் பிறந்தவர், மதுரகவி ஆழ்வார் சித்திரையில் பிறந்தவர். மதுரகவி ஆழ்வாருடைய பெருமை என்ன தெரியுங்களா? மற்ற 11 ஆழ்வார்களும், ஆழ்வார் 11ரும் இறைவனை பாடி பெருமை பெற்றவர்கள். மதுரகவி ஆழ்வார் மட்டும் பெரிய ஆழ்வாரை பாடி பெருமை பெற்றவர், நம்ம ஆழ்வாரை பாடி பெருமை பெற்றவர். ஏறார் மதுரகவி பாட்டு, அந்த சித்திரை என்ற சொல்லாட்சி இன்றிலிருந்து ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பாட்டை சொல்றேன். ஏறார் மதுரகவி இவ்வுலகில் வந்துதித்த சீராரும் சித்திரையில் சித்திரை நாள், சீராரும் சித்திரையில் சித்திரை நாள்னு பாட்டு இருக்குது. அவர் பாடுவாரு, ஆழ்வார்கள் தாங்கள் அவதரித்த நாட்களுள் வாழ்வான நாள் நமக்கு மண்ணுலகில் ஏழ்பாரும் உய்ய எதிராசர் உதித்த சித்திரையில் செய்ய திருவாதிரை. இது ராமானுஜருக்குள்ள பாட்டு. சித்திரை திருநாள் கிட்டத்தட்ட நமக்கு புத்தாண்டாக கொண்டாட்டமாக 2000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இருக்கிறது. இதுல மாற்று கருத்தெல்லாம் இல்லை. சித்திரை தமிழர்கள் நடத்தி வருகின்ற புத்தாண்டு தான். நான் என்னுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டேன், ஐயா ஒரே குழப்பமா இருக்குது. முனைவர் ஈரா திருமுருகன் ஐயா கிட்ட கேட்டேன். இன்னிலிருந்து ஒரு 10 ஆண்டு முன்னாடி கேட்டேன், இப்ப கேட்கல. 10 ஆண்டுக்கு முன்னாடி திருமுருகன் ஐயா கிட்ட கேட்டேன், ஒரே குழப்பமா இருக்குது, சித்திரையை கொண்டாடுவதா தை மாதத்தை கொண்டாடுவதா? இந்த அரசு ஆணை என்று சொல்கிறீர்களே, அந்த ஆணை எண்களையும் அரசு ஆணையையும் எனக்கு அனுப்பி வையுங்கள் ஐயா என்று திருமுருகனுக்கு இங்கிருந்து நான் மடல் எழுதினேன். திருமுருகன் சொன்னார், பாரதிதாசா உனக்கு இப்பொழுது இந்த வேலை வேண்டாம், தமிழர்கள் ஏதோ ஒரு புத்தாண்டை நடத்தட்டும், திருமுருகனுடைய கூற்று இது. தமிழர்கள் சித்திரையிலாவது புத்தாண்டு நடத்தட்டும், தையில நடத்தட்டும், ஆக மொத்தம் ஏதோ ஒரு புத்தாண்டை தமிழன் கொண்டாடட்டும். இதுல இன்னும் எது நடத்தினா என்னன்னு திருமுருகன் அவருடைய கைப்பட எனக்கு ஒரு மடல் எழுதினார்.
கொண்டாடாம விட்டுற போறாங்களே.
ஆமா, இது கூட இல்லாம போயிடுச்சுன்னா
ரொம்ப ஏதாவது ஒன்று நடக்கட்டும்.
மாற்றம் என்பது மானிட தத்துவம். கண்ணதாசன் பாடுறான், மாற்றம் என்பது ஒரே ஒரு சொல்லுதான். மாற்றம் என்ற ஒரு சொல்லுத்தான் மாறாமல் இருக்குமே தவிர உலகில் அனைத்தும் மாறக்கூடியது. நாம் கொண்டிருக்கின்ற அனைத்தும் மாறக்கூடியது. மாற்றம் என்ற ஒரு சொல்லுத்தான் மாறாதது. ஆண்டவனிடம் இல்லாதது நம்மிடம் உள்ளது. என்னது? ஆண்டவனிடம் இல்லாதது நம்மிடம் உள்ளது. அறியாமை என்கின்ற ஒன்று ஆண்டவனிடம் இல்லாதது, அறியாமை என்ற ஒன்று என்னிடம் உள்ளது. கம்பன் பாடுறாங்க. கம்பன் எவ்வளவு பெரிய கவிஞன். தன்னுடைய கடவுள் வாழ்த்துல பாடுறான். ஒரு பாற்கடல் இருக்கிற பாற்கடல், அந்த பாற்கடலை ஒரு சின்ன பூனை போய் நக்கி குடிக்க நினைக்குதான். பாற்கடலை எங்கேயாவது ஒரு பொடி ஒரு கை கூட குடிக்க முடியாது. ஒரு சின்ன பூனை பாற்கடலை போய் நக்கி குடிப்பது எதற்கு சமமோ அது போன்று கம்பனாய ராமனாகிய உன் காவியத்தை நான் எழுத நினைப்பது சமம் என்று கம்பன் பாடுறான். அவையடக்கம் மிகவும் முக்கியம். அதனால நான் ரொம்ப வேகமா பேசுறேன், அதெல்லாம் நினைச்சு எனக்கு அவையடக்கம் ரொம்ப உண்டு. சித்திரை இந்த இதெல்லாம் எல்லாம் நீண்ட பராமரித்தோட உண்டு. இப்ப என்ன செய்தி, ஏன் இந்த இப்படி ஒண்ணு இருக்க, என்னத்துக்கு இந்த தை மாசம் என்ற ஒரு புத்தாண்டை தேவையில்லாமல் கொண்டு வந்து வைக்க வேண்டிய அவசியம் என்ன? வேற ஒன்றும் செய்தியுமே இல்லை. ஒரு செய்தி என்னன்னா, இப்ப நம்முடைய வரலாற்றிலே, கால வரலாற்றிலே பல வகையான ஒப்பந்தங்கள் ஆகியிருக்குது. அரசியலிலும் சரி, அரசர்கள் ஆண்ட காலத்திலும் சரி. இப்ப அந்த ஒப்பந்தங்களை பார்த்தீங்கன்னா, பிரபவ ஆண்டு இந்த தேதி இந்த மன்னனுக்கும் இந்த அரசுக்கும் இரண்டு அரசுக்கும் ஆன ஒப்பந்தம். இப்ப பிரபவ ஆண்டுன்னு இருக்குதே தவிர இந்த பிரபவ ஆண்டு இன்னையிலிருந்து எத்தனை ஆண்டுக்கு உட்பட்டதுன்னு கணக்கெடுக்க இல்லை. ஏன் எடுக்க இல்லைன்னா, இந்த பிரபவ முதல் அச்சய வரை இருக்கின்ற அந்த 60 ஆண்டுகளுடைய பெயர் ஒரு பல்சக்கர வடிவத்திலே இருக்கிறது. பிரபவ தொடர்ந்து அப்படியே வரும், அப்படியே வந்து அச்சையில முடிஞ்சு மறுபடியும் பிரபவ ஆரம்பிக்கும். ஆனா உலக ஆண்டுகள், உலகத்திலே இருக்கின்ற ஆண்டுகள் பெரும்பான்மை தொடர் ஆண்டுகளா இருக்குது. இப்ப ஆங்கில ஆண்டை நீங்க எடுத்துட்டீங்கன்னா 2013 இருக்கிறோம். போன ஆண்டு 2012, அடுத்த ஆண்டு 2014. இது தொடர் ஆண்டு. பெரும்பாலும் ஆண்டுகள் தொடர் ஆண்டாக வைத்ததின் நோக்கம் தங்கள் ஆண்டுகளை எளிதாக சொல்வது, தங்களுடைய இனத்தினுடைய ஆண்டை உலகுக்கு பறைசாற்ற. யூதர்கள் ஆண்டை பாருங்க, 5000 ஆண்டு காலம் அந்த நாள் காட்டி நான் பார்த்திருக்கிறேன். 5000 ஆண்டுகளுக்கு இன்றைக்கு யூதர்கள் தங்களுடைய ஆண்டுகளை குறிக்கிறார்கள். அது அவருடைய பெருமை. 5000 ஆண்டுகளாக அவங்க சமுதாயத்திலே இருந்திருக்கிறார்கள் என்பதை காட்டுகின்ற ஆண்டு. தமிழர்களுக்கு தங்களுடைய ஆண்டை தொடராக நாம் எந்த ஆண்டிலே இருக்கின்றோம் என்பதை உடனே சொல்வதற்கு முடியல. கணக்கு போடணும், எனக்கு நிச்சயமா கணக்கு போட முடியாதுங்க. பிரபுவேல கட்டபொம்மனுக்கு ஆச்சுன்னா கட்டபொம்மனை வச்சு நம்ம இந்த ஆண்டை கண்டுபிடிக்கலாமே தவிர தொடர நேரா பார்த்து ஆண்டை சொல்ல முடியாது. அப்ப அது ஒரு சிக்கல் தமிழ் ஆண்டுகள்ல இருக்குது. இந்த பல்சக்கர இதன் பல்சக்கர வடிவத்தில் இருப்பதால பிரபவ ஆண்டு என்பதால நமக்கு அது பகமை அல்ல. நாம் நம்முடைய ஆண்டு சித்திரை என்பது தமிழர்களால் கொண்டாடி வருகின்ற ஒரு ஆண்டு. ஆனால் தமிழர் நமது முன்னோர்கள் அதை உருவாக்கினார்கள். ஆனால் இப்போது வந்தவர்கள் நமக்கு ஒரு தொடராண்டு வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இப்ப தொடராண்டு வேண்டும்னு வரும்போது நிச்சயமாக வேறு ஒரு ஆண்டை இவர்கள் தேர்வு செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு வருகிறார்கள். தமிழ் அறிஞர்கள் எல்லாம் கூடி, இது சாதாரண பாரதிதாசனும் ஐயா தலைவர்னா அவர் தாங்க தலைவர். காலையில 5 மணிக்கு லியோன்ல இருந்து வந்துருக்கு. நான் அடுத்த ஆண்டு அவரை தான் தலைவராக போடலான்னு இருக்கிறேன். 4 மணிக்கு லியோன்ல கிளம்பி என்ன சொன்னார் தெரியுங்களா? இறுதி வரை இருப்பேன், இறுதி வரை நான் இந்த இடத்துல இருந்து இந்த விழாவை முடித்து விட்டு செல். இப்ப சில தலைவர் இருக்கிறாங்க ஐயா, அவங்க உரைக்கு மட்டும் வந்து போயிடுவாங்க. இது ஒரு தலைமை. அடுத்த ஆண்டு வீரப்ப ஐயாவை தான் தலைவராக போடலான்னு இருக்கிறேன். என்ன ஒரு பல்சக்கர வடிவத்திலே இருப்பதால் அதிலிருந்து வேறு ஒரு ஆண்டு வேண்டும் என்று தமிழர்கள் விரும்பினார்கள். தமிழ் அறிஞர் எல்லாம் ஒன்று கூடி ஓர் ஆண்டை உருவாக்கினார்கள். அந்த ஆண்டிற்கு திருவள்ளுவர் ஆண்டு என்று பெயர் வைத்தார்கள். திருவள்ளுவர் ஆண்டு என்று பெயர் வைத்து அந்த ஆண்டு எப்பொழுது பிறக்கிறது என்பதை முடிவு செய்தார்கள். அந்த ஆண்டை அவர்கள் பிறந்த ஆண்டாக தை மாதத்தை முடிவு செய்தார்கள். தை மாத, அதாவது ஆண்டு தமிழ் மாதம், தமிழ் ஆண்டாக அவர்கள் நிறுவியது திருவள்ளுவர் ஆண்டு என்று ஒரு பெயரை கொடுத்தார்கள். ஒன்று, அந்த ஆண்டு எப்பொழுது பிறக்கிறது என்பதை தை மாதம் என்று முடிவு செய்தார்கள். இரண்டு, இந்த இரண்டையும் அவர்கள் கிட்டத்தட்ட 80 ஆண்டு காலமாக தமிழக அரசோடு தொடர்ந்து இதுக்கும் பெரியாருக்கும் இதுக்கும் இந்த ஆண்டு சமாச்சாரம் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டு செய்திகளுக்கு கட்சி சம்பந்தம் இல்லை. கட்சி இதை ஆக்கிச்சு, அரசு ஆணையாக ஆக்கிச்சே தவிர இதை உருவாக்கியதிலே பெரியார் கிடையாது. பெரியாருடைய பெயர் இதற்குள் வரல.
தமிழ் அறிஞர்களால் உருவாக்கப்பட்ட ஆண்டு இது. இந்த ஆண்டை திருவள்ளுவர் ஆண்டு என்று முடிவு செய்து அந்த ஆண்டு எப்பொழுது பிறக்கிறது என்பதை முடிவு செய்ய, அதாவது கிமு 31 தமிழ் ஆண்டு பிறப்பதாக ஒரு கற்பனையாக முடிவு செய்யப்பட்டது. கற்பனையாகவே திருவள்ளுவர் பெயர் கொடுக்கப்பட்டது. இப்ப தமிழர்களுடைய ஆண்டு தமிழ் அறிஞர்கள் விரும்பியது தொடர் ஆண்டு ஒன்று வேண்டும் என்று. நிச்சயமாக மாற்றம் என்பது மானிட தத்துவம் என்பதால் தொடர் ஆண்டை நாம் ஏற்றுக்கொள்வதால் எவ்விதமான தீமையும் நமக்கு இல்லை. அடுத்து தமிழ் ஆண்டினுடைய தொடக்கம் தை மாதம் என்று சொன்னதால் எந்த விதமான தொல்லையும் இல்லை, எடுத்துக்கொள்ள. இப்போ ஒரு செய்தி, இப்பொழுது நாம் வைத்திருக்கின்ற அதை சித்திரைக்கு வர, சித்திரையில் இருக்கின்ற இந்த ஆண்டு தமிழர்களுடையதா ஒரு கேள்வி. இப்ப நான் முதல்ல சொன்னது, நான் என்னுடைய ஆசிரியரிடம் கேட்டது, நான் படித்ததை உங்களுக்கு சொன்னேன். இப்பொழுது நான் ஒன்று சொல்கிறேன், இந்த சித்திரை என்பது தமிழர்களுடைய ஆண்டா? தமிழர்கள் என் பாட்டன், என் பாட்டனுக்கு பாட்டன் கண்டுபிடித்த ஆண்டா? சொல்வதற்கு வரலாற்றிலே சான்றுகள் இல்லை. இது என்னுடைய ஆண்டு என்று சொல்வதற்கு சான்றுகள் இல்லை. ஆனால் இது என்னுடைய ஆண்டு இல்லை என்று சொல்வதற்கு சான்றுகள் உண்டு. எப்படி? இந்த 60 ஆண்டுகளுடைய பெயர்களும் ஒன்று கூட தமிழ் இல்லாத காரணத்தால் நிச்சயமாக தமிழில் பிற மொழிகள் கலந்திருக்கின்றன. மணிப்பிரவாள நடை வந்திருக்கிறது. 50% தமிழும் 50% வடமொழியும் கலந்து மணிப்பிரவாள நடையில் நூட்கள் உண்டாயிருக்கின்றன. ஒரு பொழுதும் தமிழே இல்லாமல் ஒன்று உருவானதே கிடையாது. அப்படி உருவாகியிருந்தால் அது தமிழ் அல்ல என்றுதான் ஒரு நூலை முடிவு செய்யணும், தமிழ் நூல் அல்ல. அப்ப 60 ஆண்டின் பெயர்களும் தமிழ் இல்லாத காரணத்தால் இந்த 60 ஆண்டுகளும் நிச்சயமாக தமிழன் என் பாட்டன், என் பாட்டனுக்கு பாட்டன் கொண்டாடிய ஆண்டல்ல, ஆனால் வந்தேறிய ஆண்டு என்பதிலே எவ்விதமான சந்தேகமும் கிடையாது. சரி, நம்ம கொண்டாடிட்டோம், நம்ம கொண்டாடி வந்துக்கிறோம். சரி, இதற்கு முன்னாடி தமிழனுக்கு என்ன ஆண்டு இருந்தது? ஒரு ஆண்டு இருந்திருக்கணும். தொன்று தொட்டு மூத்த குடியாக, இந்த உலகத்திலே முதன்மை தோன்றிய ஒரு குடியாக, இந்த உலகத்திலே முதன்மை பிறந்த ஒரு மொழியாக இருக்கின்ற தமிழனுக்கு ஒரு ஆண்டு இல்லாமல் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. நிச்சயமாக இந்த சித்திரைக்கு முன்பு ஓர் ஆண்டு தமிழனுக்கு இருந்தது என்பது வரலாற்றிலே காண்கிறோம். இன்று கூட நாம் பார்க்கலாம், நம்முடைய ஜோதிடத்தை எழுதுகின்ற போது விக்ரமாதித்தன் ஆண்டு என்ற ஒரு ஆண்டை போட்டு நமது முன்னோர்கள் எழுதுவார்கள். இது எங்கிருந்து வந்தது?
என் ஜாதகமே அப்படித்தான் இருக்குது.
விக்ரமாதித்தன் ஆண்டு என்று ஒரு ஆண்டு தமிழனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு சில ஆண்டுகள் இருந்ததாக ஆண்டு வரலாறுகள் நமக்கு தெரிவிக்கின்றன. அதாவது சூரியனை பூமி சுற்றி வருகின்ற ஒரு கால அளவை வைத்து இப்போது நமது ஆண்டை முடிவு செய்திருக்கிறோம்.
சந்திரன் பூமியை சுற்றி வருகின்ற ஒரு கணக்கை வைத்து ஒரு ஆண்டு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது வரலாற்றில் இருக்குது. ஆண்டு வரலாற்றிலே அதுக்குன்னு ஒரு தனியாக நூலாக எழுதப்பட்டிருக்கு, அது படித்தால் தெரியும். இப்ப நாம் அதற்கு போக வேண்டாம். தமிழனுக்கு ஏற்கனவே சித்திரை என்கின்ற ஒரு ஆண்டு வருவதற்கு முன்பு தமிழனுக்கு வேறு ஓர் ஆண்டு இருந்திருக்கிறது என்பதை நாம் ஆய்வின் வழியாக தெரிகிறோம். இந்த ஆண்டு இப்ப நம்மகிட்ட வந்தெடுத்து நாம் கிட்டத்தட்ட ஒரு 2500 ஆண்டுகளுக்கு மேலாக சித்திரையை நம்முடைய ஆண்டாக, தத்து பிள்ளையாக வந்த பிள்ளையை நம்முடைய பிள்ளையாக எடுத்துக்கொண்டோம். இது நம்முடைய பிள்ளைதான், இது சித்திரை நம்முடையதுதான். இதை நாம் அடுத்தவர்களுக்கு கொடுக்க தயாராக இல்லை. ஆனால் ஒன்று சொல்கிறேன் நண்பர்களே, ஆண்டு தமிழறிஞர்கள் தங்களுக்கென்று ஒரு ஆண்டு வேண்டும், தமிழினத்துக்கு விடிவு வேண்டும், தமிழனுக்கு ஒரு ஆண்டு வேண்டும் என்று அவர்கள் எண்ணியது தவறல்ல, கொண்டு வந்திருக்கிறார்கள். தமிழர்களே, இன்றைக்கு நாம் ஆங்கில புத்தாண்டை கொண்டாடுகிறோம். ஆங்கில புத்தாண்டு என் காலத்துல நான் சிறிய வயதிலே ஒரு 10 ஆண்டு 10 அகவையில் இருக்கின்ற போது ஆங்கில புத்தாண்டை கொண்டாடியது இல்லை. இன்றைக்கு ஆங்கில புத்தாண்டை புதுவையில் உள்ள அனைவரும் கொண்டாடுகிறார்கள், இங்கு உள்ளவர்களும் கொண்டாடுகிறார்கள். ஆங்கில புத்தாண்டுக்கு நாம் மாலை இப்ப புதுவையில சொல்றேங்க, 10,000 ரூபாய் பணம் கட்டி ஆங்கில புத்தாண்டை புதுவை இன்றைக்கு நடத்தி, அதான் மக்கள் கொண்டாடுகிறார்கள். 10,000 ரூபாய் போயிட்டா காலைக்கு இரவு.